ஜெய் சர்க்குருநாதா. கடந்த ஷார்ட்ஸில் அடியேன் சொல்லியிருந்தேன், அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய திருவுருவ சொரூபம் வந்து இப்படி தான் வந்தது அப்படின்ற விஸ்தாரமாக சொல்ல முடியல. விஸ்தாரமாக நீங்கள் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் ராதாகிருஷ்ணமாயின்னு டைப் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் உண்டு, அதை நீங்கள் போய் பார்க்கலாம். பாபா பண்ண பரம கிருப்பையை பாருங்கள். பாபா இந்த திருவுருவத்தை கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அர்ச்சாவதார மூர்த்தியே கொடுத்துருக்கார். எப்படின்னா பாருங்க, இந்த ஒரு வீடியோ இருக்கு இல்லையா, இந்த சொரூபம் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த அர்ச்சாவதார மூர்த்தி ராதாகிருஷ்ணமாயினுடைய அர்ச்சாவதார மூர்த்தியை பாபா பிரதிஷ்டை பண்ணி கொண்டார். எங்கன்னா தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டத்தில் ஸ்ரீ சிவசித்தர் ஷிரடி சாய்பாபா ஆலயத்தில் கூத்தனூர்னு சொல்லக்கூடிய அம்பாள்புரி சேத்திரம், சரஸ்வதி அம்பாள் வாழக்கூடிய சேத்திரத்தில் இருக்கக்கூடிய பாபாவினுடைய தர்பாரில் தன்னுடைய பரமபக்தைய அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய அர்ச்சாவதாரா விக்கிரக திருமேனிய சுவாமி எழுந்தருளை பண்ணி அம்மாவுடைய நூறாவது மகாசமாதி தினத்திலேருந்து நூற்றி எட்டாவது மகாசமாதி வைபவம் வரைக்கும் எட்டு வருஷ காலம் இந்த கூத்தனூர் சிவசித்தர் ஷிரடி சாய்பாபா ஆலயத்தில் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் அன்னையினுடைய மகாசமாதி வைபவத்தை பாபா நிகழ்த்தி கொண்டார். இப்படியாக இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண மனுஷனுக்கு செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியாது தானே. அப்போ பின்னாடி யாரோ ஒருத்தர் இல்லை, சாட்சாத்து பரபிரம்ம சுரூபமான சாயிநாதரே இது அத்தனையும் அவர் சங்கல்பப்படி செய்து கொண்டாருன்னு தானே ஒரு அற்புதமான விசேஷமான காரணமாக அமையும். ஆகையினால இவ்வளவு வருஷம் அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய மகாசமாதி வைபவத்தை கூத்தனூரில் கொண்டாடி கொண்ட நம்ம குருநாதர் நூற்றி ஒன்பதாவது வருஷ மகாசமாதி வைபவத்தை ஷிரடியில் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கோலாகலமாக ஐம்பெரும் விழாவாக கொண்டாட போறார் கொண்டாட போறார். இது எவ்வளோ பெரிய விஷயம். ஆக இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்மளாலலாம் பண்ண முடியாது சாய்ராம். ஆகையினால இதெல்லாம் யாரால பண்ண முடியும் அப்படின்னா சாட்சாத்து சாய்நாதர் தான், பகவான் தான் தன் பக்தனை கொண்டாட முடியுமே தவிர நம்மளாம் யாரும் கொண்டாடிட முடியாது. அவ்வளவு ஒரு புரிதல் இருந்தால் தான் கொண்டாட முடியும், புரிதல் இல்லை அப்படின்னா கொண்டாட முடியாது தானே. ஆகையினால அன்னை ராதாகிருஷ்ணமாயி பாபாவுடைய பரமபக்தையான இந்த அன்னையினுடைய இந்த அர்ச்சாவதார மூர்த்தியையோ அல்லது அழக வடிவான அந்த திருவுருவத்தையோ பார்க்கும் பொழுது யத் பாவம் தத் பவதின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம என்னவா பாவிக்கிறோமோ அதுவாக அது பிரதிபலிக்கும். அது எல்லா அர்ச்சாவதார விக்கிரகத்துக்கும் அடங்கும் அந்த ஒரு பார்வை. ஆகையினால நாம இந்த சொரூபத்துக்குள்ள அன்னை ராதாகிருஷ்ணமாயி இருக்கிறார்கள்ன்ற பாவத்தில் பார்த்தோமானால் பரமசத்தியமாக அவர்கள் இருப்பாங்கங்கிறத அடியேன் தெளிவுபடுத்தி கொள்கிறேன். ஆகையினால நிறைய பக்தர்கள் கேட்டுக்கொண்டதனுடைய பெயரில் இந்த ஒரு அழகான பதில் அடியேன் கூறியிருக்கேன். ஓம் சாய்.